மாண்டு வேட்டைக்காரன், உன்கிட்ட ஒரு தேவதை இருந்தாங்கல்ல, அவங்க எங்க?
அவங்க என் இச்சையை நிறைவேற்றவே இல்லை. அதனால அதை ஒரு பாட்டிலில் போட்டு காட்டில் போய் புதைச்சி வச்சுட்டேன்.
இது விடிய காலையில மூன்லேண்ட் காடு. எல்லா விலங்குகளும் ஆத்துல தண்ணி குடிக்கிறதுக்காக வந்திருந்துச்சுங்க.
வா, நம்ம குளத்து தண்ணி சுத்தமா இனிப்பா இருக்கு. நிஜமா அந்த தேவதைக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. அவங்க தான் காஞ்ச குளத்துல தண்ணிய உருவாக்குனாங்க.
ஆ, நிஜம்தான். நீல தேவதையோட இந்த உதவியை நம்ம மறக்கவே முடியாது.
அப்போ கருப்பு காகம் அங்க வந்துச்சு. எல்லாரும் உயிரோட இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு.
அட, இந்த குளத்துல எப்படி தண்ணி வந்துச்சு? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இது காஞ்சி போச்சுன்னு தான் நான் இந்த ஊரை விட்டே போனேன். ஆனால் இப்போ நிறைஞ்சிருச்சு. நீ முதல்ல இருந்தா இப்படி தான் பண்ணிட்டு இருக்க. கொஞ்சம் ஏதாச்சும் கஷ்டம் வந்தா அப்படியே ஓட்டுறது. ஏய், அதிகமாக பேசாத. சொல்லுங்க, இவ்வளோ வெயில் அடிக்குது, ஆனாலும் கூட இந்த குளம் எப்படி நிறைஞ்சிச்சு? ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி காஞ்சி போன குளத்தை பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு ஒரு பாட்டிலில் தேவதை கிடைச்சாங்க. அவங்கள நான் விடுதலை பண்ணும்போது நம்ம குளத்தை தண்ணியால் அவங்க தான் நிறைய வச்சாங்க. ஓ, என்ன சொன்ன? தேவதை பாட்டிலில் இருந்தாங்களா? ஆமாம். ஏன், என்னாச்சு? இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்படி சொல்லி காகம் அங்கிருந்து பறந்து போச்சு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா அந்த காக்கா ஒரு குடிசை கிட்ட போச்சு. அங்கதான் அந்த வேட்டைக்காரன் இருந்தான்.
அட கருப்பு காக்கா, சொல்லு, ஏன் வந்திருக்காங்க?
மாண்டு வேட்டைக்காரன், உன்கிட்ட ஒரு தேவதை இருந்தாங்கல்ல, அவங்க எங்க?
அவங்க என் இச்சையை நிறைவேற்றவே இல்லை. அதனால அதை ஒரு பாட்டிலில் போட்டு காட்டில் போய் புதைச்சி வச்சுட்டேன். ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுத்தா மட்டும்தான் என்னோட இச்சையெல்லாம் அது நிறைவேற்றும்.
அப்படியெல்லாம் ஒன்றுமே ஆகாது. நீ அதில் தரையில் புதைச்சி வச்சல்ல, சோட்டுமானு அதை விடுதலை பண்ணிடுச்சு.
ஓ, என்ன சொல்ற நீ?
ஆமாம், அந்த தேவதையை அதை விடுதலை பண்ணிடுச்சு. அந்த தேவதையால் காஞ்சி போன குளம் தண்ணியால் நிறைஞ்சிருச்சு. காட்டு விலங்குங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
என்ன, அந்த மான் தேவதையை விடுதலை பண்ணிடுச்சா? சோட்டு, நான் வந்துகிட்டே இருக்கேன்.
வேட்டைக்காரனுக்கு ரொம்பவும் கோவம் வந்துச்சு. அவன் அதே கோவத்தோட காட்டுக்குள்ள போனான். அப்போ சோட்டுமான் யானை நரி கூட சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அங்க இருந்து கொஞ்ச தூரத்துல தான் அந்த வேட்டைக்காரன் மரத்து மேல ஏறி உக்காந்து காத்துக்கிட்டு இருந்தான்.
சரி சோட்டுமானு, நீங்க போய் ஒளிஞ்சுக்கோங்க, நானு கண்டுபிடிக்கிறேன்.
அப்படி சொல்லி ராமு யானை கண்ணை முடுக்கிச்சு நம்பர் எண்ண ஆரம்பிச்சுது. பாவம் சோட்டுமானுக்கு நேரம் சரியில்லாம வேட்டைக்காரன் உட்காந்துருந்தா அந்த மரத்துக்கு கீழே தான் போய் ஒளிஞ்சுக்கிச்சு.
ம் என்னோட வேட்டை வந்துடுச்சு.
அப்படி வேட்டைக்காரன் மான் மேல ஒரு வலைய தூக்கி போட்டான். சோட்டு மான் அந்த வலையில மாட்டிக்கிச்சு.
அட, இந்த வலை எங்கிருந்து வந்துச்சு?
சோட்டு மானு!
அவங்க ரெண்டு பேரும் வேகமா ஓடுனாங்க. ஆனா அப்ப அந்த வேட்டைக்காரன் சோட்டு மானோட தலையில துப்பாக்கிய வச்சான்.
உங்களை யாராச்சும் கிட்ட வந்தீங்கன்னா நான் இதை சுட்டுருவேன்.
ராமு யானை அவனை இடிக்க தான் போச்சு. ஆனா சோட்டு மானோட உயிர் ஆபத்துல இருக்கிறத பார்த்து அது அமைதியா நின்னுடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த வேட்டைக்காரன் மானை கூட்டிக்கிட்டு அந்த குளத்துக்கிட்ட போனான். அவன் இன்னும் அந்த மானோட தலையில துப்பாக்கிய வச்சிருந்தான்.
இந்த குளத்துல யாராச்சும் தண்ணி குடிச்சிங்கன்னா இந்த மானை நான் சுட்டுருவேன்.
அதை கேட்டு எல்லாருக்கும் அவன் மேல ரொம்ப கோவம் வந்துச்சு. ஆனா எல்லாரும் கோவத்தை காட்ட முடியல. மெதுவா மெதுவா தாகத்தால நிறைய விலங்குகள் அந்த குளத்துக்கிட்ட வந்துச்சுங்க.
எங்களுக்கு ரொம்ப தாகமாக இருக்கு. ஆனால் குளத்துல இருந்து தண்ணி குடிக்க முடியாது. நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க. என்னோட உயிருக்காக ஒட்டுமொத்த காடு தாகமாக இருக்கிறது தேவையில்லை. நீங்கள் தண்ணி குடிச்சு உங்கள் தாகத்தை நீக்கிக்கோங்க. இவன் என்னை கொன்று போட்டாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை, பரவாயில்ல.
இல்ல சோட்டு மானு, நீ அந்த தேவதையை காப்பாத்தலன்னா இந்த தண்ணி கூட கிடைச்சிருக்காது. அன்னைக்கு நாங்களும் செத்துருப்போம். எங்க உயிரை காப்பாத்தினா உன்னை ஆபத்துல இருந்து அப்படியே விட்டுட்டு போக முடியுமா சொல்லு?
துஷ்ட வேட்டைக்காரனே, எப்போ வரைக்கும் இப்படியே நான் என்னை வச்சிருப்பேன்? நான் உனக்கு என்னதான் பண்ணேன்? என்ன கொல்லவும் மாட்டேங்கிறேன், உயிரோட கூட விட மாட்டேங்கிற நீ.
அந்த நீல தேவதை என்னோட இச்சைய நிறைவேற்றல. அதுக்கு தான் நான் அதை புதைச்சி வச்சேன். ஆனா நீ அதை விடுதலை பண்ணிட்ட. இப்போ நீ உன்னோட நண்பர்கள் சாவறத பார்க்க போற. அதுக்கப்புறம் நீயும் தாகத்துல சாக போற.
அதை கேட்டு சோட்டு மான் ரொம்ப கவலைப்பட்டுச்சு. அப்ப எல்லா விலங்குகளும் ஒன்னா சொன்னாங்க, நீல தேவதையே நீ எங்க இருக்க? சோட்டு மானோட உயிர் ஆபத்துல இருக்கு.
<laughs> எவ்வளோ சத்தம் போட்டாலும் ஒண்ணுமே இல்ல. என்ன உன் தேவதை கிட்ட மொபைல் போன் இருக்கா? நீ கூப்பிடுது அவங்களுக்கு போயிருமா? <laughs>
அப்போ எல்லாருக்கும் ஒரு குரல் கேட்டுச்சு.
<laughs> ஏ முட்டாள் வேட்டைக்காரன், நான் இங்கே இருக்கேன். நீ யாரை தான் பிடிச்சி வச்சிருக்கோ தெரில.
ஓ, யாருது?
அப்போ எல்லாரும் பார்த்தாங்க, சோட்டு மான் அந்த பக்கத்துல இருந்து வந்துகிட்டு இருந்துச்சு.
அட, இங்க ரெண்டு ரெண்டு சோட்டு மான் எப்படி?
ரெண்டு ரெண்டு இல்லை, சோட்டு மானு நான் தான். அது ஏதோ வேற மானு.
அப்படியா? சரி, நான் உன்னையே பிடிச்சிடுறேன்.
அப்படி அந்த வேட்டைக்கார சோட்டு மானை விட்டுட்டு இன்னொரு சோட்டு மான் பக்கத்துல போய் அதோட தலையில துப்பாக்கிய வச்சான்.
உங்களை ஆச்சு தண்ணி குடிச்சிங்கன்னா நான் இதை கொன்னுருவேன்.
<laughs> என்ன முட்டாளோ தெரியல, நான் எங்க இருக்கேன்னு உனக்கு தெரிய மாட்டேங்குது.
அப்படி சொல்லி இன்னொரு சோட்டு மான் அங்க வந்துச்சு. அதையும் பார்த்து எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க.
ஆ, மூணாவது சோட்டு மானா? ஏய், எனக்கு பைத்தியம் பிடிக்குது. இந்த காட்டுல எவ்வளவு சோட்டு மான் இருக்கு?
அப்படி வேட்டைக்காரன் கோவப்பட்டு கத்துறத பார்த்து அங்கிருந்த எல்லா விலங்குகளும் சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்களா போய் அந்த குளத்துல இருந்து தண்ணிய குடிச்சாங்க.
நீ பண்ணது சரியில்லை. சோட்டுமான் மூணா இருந்தா மூணு பேரையும் நான் கொன்னு போடுறேன்.
அப்படி சொல்லி அவன் துப்பாக்கியில சுட பார்க்கும்போது திடீர்னு தானாவே அவன் கையில இருந்த அந்த துப்பாக்கி காத்துல பறக்க ஆரம்பிச்சுது.
இங்க என்னடா நடக்குது?
அப்போ நீல தேவதை எல்லாருக்கும் முன்னாடி வந்துச்சு. அதை பார்த்து எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. துஷ்ட வேடனே, நீ முதல்ல புடிச்சு வச்சிருந்தியே சோட்டு, அதுதான் உண்மையான சோட்டு. மத்த ரெண்டு சோட்டு மானும் நான் உருவாக்குன மான்கள். மத்த ரெண்டு சோட்டு மானும் அங்கிருந்து மறைஞ்சு போச்சு. அத பார்த்து அந்த வேடன் என்ன நடக்குதுன்னு தெரியாம கத்த ஆரம்பிச்சான்.
ஐயோ, நீதான் என்ன முட்டாள் பண்ணியா?
என்ன சொன்ன? ஆந்தையாக்கிட்டியாவா? இந்த ஐடியா நல்லதானே இருக்கு அப்படின்னு சொல்லி நீலதேவதை மந்திர குச்சியை ஆட்டின உடனேயே அந்த வேட்டைக்காரன் ஆந்தையா மாறிட்டான்.
என்ன இது? நான் நான் ஆந்தையா மாறிட்டேன்.
நீ விலங்குகளை எவ்வளவு கஷ்டப்படுத்தின, இதுக்கப்புறம் நீ அந்த விலங்குகளுடைய வாழ்க்கைய வாழ்ந்து பாரு. அப்பதான் அந்த கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியும்.
இல்ல இல்ல, நான் மறுபடியும் வருவேன். நான் சரியாகி மறுபடியும் வருவேன்.
அப்படி சொல்லி அவன் அங்கிருந்து பறந்து போயிட்டான்.
நன்றி நீல தேவதையே, நீ டைமுக்கு சரியா வரலன்னா நாங்க எல்லாருமே செத்துருப்போம்.
உங்களுக்கு எப்போ என்ன ஆபத்து வந்தாலும் உடனே என்னை நீங்க கூப்பிடுங்க. நான் வந்து உங்களுக்கு உதவி பண்றேன். பாய் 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 சோட்டு, போயிட்டு வரேன். அப்படி சொல்லி தேவதை காத்துல பறந்தா எல்லா விலங்குகளும் தேவதைக்கு பாய் பாய் சொல்லி அனுப்பி வச்சாங்க.